சென்னை மெட்ரோ பத்தி அக்கா சொன்னாங்க, நான் அதை வரவேற்கிறேன். ரொம்ப சரியா ஒரு வார்த்தையை சொன்னாங்க, ஸ்டேட் செக்டார் ப்ராஜெக்டா இருந்துச்சு அப்படின்னுட்டு. அதுக்கு யாரை தெரியுமாக்கா குற்றம் சாட்டணும்? உங்க பக்கத்திலே உட்கார்ந்துருக்காங்கல்ல அதிமுக, அவங்கள குற்றம் சாட்டணும். ஏன்னா சென்னை மெட்ரோ இன்னைக்கு நாமெல்லாம் போறோம்ல மெட்ரோ, அந்த மெட்ரோவுக்கான திட்டமிடல் 2019ஆம் ஆண்டு டிபிஆர் போகுதுக்கா. 2019 டிபிஆர்ல அவங்க என்ன சொல்றாங்க, ஒன்றிய அரசாங்கம் நீங்க ஸ்டேட் செக்டார் ப்ராஜெக்டாவே நடத்திக்கங்க, 60,000 கோடியை மாநில அரசு மூலமாவே நீங்க நடத்திக்கங்க, நாங்க பணம் கொடுக்க முடியாது. எப்ப சொன்னீங்க? 2019. அப்ப யார் ஆட்சி? அதிமுக. யாரு கூட்டணி? உங்க கூட்டணி. அப்ப உங்க கூட்டணி கட்சியால் செய்ய முடியாததை 2024 எதிரில் நின்று சாதித்து காட்டிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். சென்ட்ரல் ஃபண்டிங்கை வாங்கி காட்டியது நாங்கள். வீதியில் இறங்கி போராடி 40 சீட்டுக்கு 0 ஆக்குன பிறகு நீங்க கொடுத்தீங்க. அதுவும் இல்ல, அது அதுல ஒரு கணக்கு இருக்கு.
அது ஆசிய வளர்ச்சி வங்கி இல்லையா அப்போ?
நேத்தி கூட அவங்களுடைய ஒன்றிய அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, இந்தியாவிலேயே எந்த மெட்ரோவுக்கும் கொடுக்காத வகையில 60,000 கோடியை கொடுத்தோம் அப்படிங்கிறாங்க. அது பெரிய கதைக்கா. என்ன கதைன்னா, அந்த பட்ஜெட்டை ஸ்பிளிட் அப் பார்க்கணும். அதுல மொத்த நிதி இருக்குல்ல, அதுல 7,424 கோடி ஒன்றிய அரசாங்கத்தோடது, 22,226 கோடி மாநில அரசாங்கத்தோடது, 33,395 கோடி கடன். அந்த கடனை அடைக்க வேண்டிய பொறுப்பு சிஎம்ஆர்எலுக்கு. இன்னைக்கு நாம போறோமே அந்த சிஎம்ஆர்எலுக்கு. சிஎம்ஆர்எல் அடைக்கலன்னா நீங்க அடைப்பீங்களா? ஒன்றிய அரசு அடைக்குமா? அடைக்காது. சிஎம்ஆர்எல் அடைக்கலன்னா மாநில அரசு அடைக்கணும். அப்ப யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு 7,000 கோடி ரூபாயை கொடுத்துட்டு நாங்க 63,000 கோடி கொடுத்துட்டோம் அப்படின்னு விளம்பரப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாகத்தான் பாஜக இருக்கிறார்கள். அதுதான் இன்னைக்கு கோயம்புத்தூர் மெட்ரோக்கும் மதுரை மெட்ரோக்கும் இங்கேயாவது 7,000 கோடி கொடுத்தாங்க, அந்த ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறாங்க. ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன? அக்கா திருப்பி சொல்றாங்க, நாங்க திருப்பி தான் அனுப்பியிருக்கோம், கேன்சல் பண்ணல.